السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أنه هو أضحك وأبكى وأنه هو أمات وأحيا. قال نبينا صلى الله عليه وسلم: الناس كلهم هالكون إلا العالمون، العالمون كلهم هالكون إلا العاملون، العاملون كلهم هالكون إلا المخلصون. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்று நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே நமக்கு முன்னால் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. சில நிகழ்வுகள் நம்மை சந்தோஷப்படுத்துகின்றன, சில நிகழ்வுகள் நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்துகின்றன, சில லாபத்தை தருகின்றன, சில நஷ்டத்தை தருகின்றன, சிலர் வாழ்க்கையை தருவதை பார்க்கின்றோம், சில நிகழ்வுகள் நமக்கு மரணத்தை தருவதை பார்க்கின்றோம். இந்த நிகழ்வுகள் அனைத்தையும் நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோமே தவிர எல்லாவற்றையும் மொபைலிலே ஒரு யூடியூபை பார்ப்பதை போன்றுதான் பார்க்கின்றோமே தவிர நம்முடைய வாழ்க்கைக்கு முன்னால் நடக்கக்கூடிய இந்த லாபத்திலேயும் நஷ்டத்திலேயும் இந்த வாழ்விலேயும் மரணத்திலேயும் இந்த சந்தோஷத்திலேயும் சங்கடத்திலேயும் ஏதாவது ஒரு படிப்பினையை எடுத்துக்கொள்கின்றோமா என்றால் நிச்சயமாக கிடையாது. எவ்வளோ நடக்குது, எவ்வளோ விஷயங்கள் நிகழ்கின்றன, நமக்கு கண் முன்னால் நிகழ்கின்றது. அதை பார்க்கிறோம், பார்த்த உடனே ஒரு பரபரப்பு, அதை பார்த்தவுடன் நாலு பேர் நம்ம என்ன செய்யறோம், ஷேர் பண்ணி விடுறோம்.
நாலு பேருக்கு என்ன செய்யறோம்? ஷேர் பண்ணி விடுறோம். நாலு பேரிடம் அதை பேசுகின்றோமே தவிர இந்த நிகழ்வுகளின் மூலம் நமக்கு என்ன படிப்பினைகள் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பதில்லை. கண்ணியத்திற்குரிய உறவுகளே, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். உயிர் உள்ளவர்களுக்கு அல்லாஹு தாலா படிப்பினைக்காகத்தான் இந்த உலகத்திலே ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நடத்துகின்றானே தவிர ஏதோ சும்மா நடத்த வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நடத்தவில்லை. ஏதோ எல்லாத்தோட ஒன்றா நினைச்சிட்டு போட்டோம், நடந்துவிட்டு போக வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா நிகழ்வுகளை நடத்தவில்லை. இப்ப நாளைக்கு நமக்கு ஒரு நிகழ்வு நடக்கும், நமக்கு தெரியாது. நமக்கு என்ன நடக்கும் தெரியுமா? நாளைக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. என்ன நம்முடைய நிலைப்பாடு, நமக்கு என்ன நிகழ்வு நடக்கப் போகின்றது என்பது உலகத்திலே யாருக்குமே தெரியாது. அந்த நிகழ்வு நடந்ததற்கு பின்னால் அங்கு வாழக்கூடிய மக்களுக்கு அது ஒரு படிப்பினை. இன்னைக்கு நான் அவங்க முன்னாடி நின்று பயான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அல்லாவையும் ரசூலையும் பற்றி பேசுகின்றேன். என்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு ஒரு நிகழ்வு ஏற்படலாம். நாளைக்கு நீங்கள் எல்லாரும் என்ன செய்வீங்க? பேசுவீங்க. ஆ ஏ அப்பா இப்படி ஆகிப்போச்சு, அசர்த் அன்னைக்கு வந்து பயான் பண்ணாரா, அவருக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சு, நல்ல பயான் பண்ணாரு, கிராத்தெல்லாம் நல்லா ஓதுவார் என்றெல்லாம் ஏதாவது என்னை பற்றி பேசிக் கொண்டிருப்போமே தவிர அந்த இடத்திலே எனக்கு நடந்த நிகழ்வின் மூலம் என்ன படிப்பினை யாருக்கும் தெரியாது. எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, நமக்கு முன்னால் நடக்கக்கூடிய நிகழ்வுகளிலே குருடர்களாக இருக்கின்றோம், கண் தெரியாமல் இருக்கின்றோம். இரண்டாவதாக நாம் எப்படி இருக்கின்றோம் என்றால், நம்மளுக்கு எதுவுமே நடக்காது, நம்ம சூப்பர் பவர், நம்மளை யாரும் என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது என்று நம்முடைய எதிர்காலத்தை நோக்கி ஒரு தீர்மானம் எடுத்தவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் இப்படிப்பட்ட நபர்களை பார்த்துத்தான் குர்ஆனிலே தெளிவாக சொல்லுகின்றான், லஹும் குலூபுல் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு இதயம் இருக்கும், அதை கொண்டு நல்லுணர்வு பெற மாட்டார்கள். வலஹும் அயுனுல் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு கண்கள் இருக்கும், அதை கொண்டு அவர்கள் பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதானுல் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காதுகள் இருக்கும், அதை கொண்டு அவர்கள் கேட்க மாட்டார்கள். உலாயிக கல் அன்ஆம், அவர்கள் மிருகங்களை போன்றவர்கள். இல்லை இல்லை பப்பல்லு, அதை விட கேவலமானவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றார். உலகத்திலே எடுக்கக்கூடிய பசி நம்முடைய கண்களுக்கு பசியாக தெரிய வேண்டும். உலகத்திலே நடக்கக்கூடிய ஏழ்மை நம்முடைய கண்களை உருக்க வேண்டும். உலகத்திலே இருக்கக்கூடிய விபத்துகள் நமக்கு படிப்பினை தர வேண்டும். உலகத்திலே என்ன நிகழ்வுகள் நடந்தாலும் அது நமக்கு ஒரு நிகழ்வாகத்தான் தெரிகின்றதே தவிர மாறாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு படிப்பினையாக இல்லை என்றால் என்னாகும்? நேற்று ஒரு சம்பவம் நம்மிலே யாருக்கும் தெரியாது என்று கிடையாது, எல்லோருக்கும் தெரியும். என்ன சம்பவம் நடந்துச்சு நேற்று?
குஜராத்திலே ஒரு விமான விபத்து, கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு பிரயாணிகளோடு சரியாக மதியம் ஒன்று முப்பத்தி ஆறுக்கு கிளம்பிய அந்த விமானம் ஒரு பத்து நிமிடம் கூட பறந்திருக்காது. மிகப்பெரிய ஒரு விபத்தை சந்திக்கின்றது. ஆயிரம் அடிக்கு மேலே பறந்த அந்த விமானத்திலே இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் பிரயாணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருநூறு பேர் மூத்தா போயிடுறாங்க. என்ன காரணம் என்று நமக்கு தெரியாது. யாருக்காவது தெரியுமா? ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க இன்ஜின்ல போய் பறவை மாட்டிக்கிச்சு, ரெண்டு இன்ஜின்லையும் போய் மாட்டிக்கிச்சு, ஒரு இன்ஜின் நின்னா கூட இன்னொரு இன்ஜின் வேலை செய்யும். ஆனா இரண்டு இன்ஜினும் வேலை செய்யாத சூழ்நிலையிலே அந்த விமானம் கீழே விழுந்து விட்டது என்று சொல்லுகின்றார்கள். இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க, அந்த இறக்கை அப்படியே அசைச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா, பிளைட்ல ரெண்டு ரெக்கை இருக்கும் இல்லையா, அதுல அப்படியே அசைச்சுக்கிட்டே இருக்கும், அது வேலை செய்யல, அதனால என்ன செஞ்சு அது கீழே விழுந்து விட்டது என்று சொல்லுகின்றார்கள். வேறு சிலர் சொல்லுகின்றார்கள் நிறைய வெயிட்டை ஏத்திட்டாங்க, வெயிட்டை தூக்க முடியாம நெஞ்சிருச்சு, விமானம் கீழே விழுந்து விட்டது என்று பல்வேறு கருத்துக்களை மக்கள் அந்த விமானத்தை நோக்கி சொல்லிக் கொண்டே இருக்காங்க. நிறைய சொல்றாங்க எல்லாரும். பெரிய பெரிய பழைய பைலட்ஸ்லாம் வந்து என்ன செய்யறாங்க, பேட்டி கொடுக்கின்றார்கள். அப்ப அதுல பிரயாணம் செய்த மக்கள் எண்ணி பார்த்திருக்க மாட்டார்கள், இந்த ஏர் இந்தியா விமானத்திலே நமக்கு இவ்வளவு பெரிய விபத்து ஏற்பட்டு நாம் கரிக்கட்டையாக போகின்றோம் என்று யாரும் நினைச்சிருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம், பதினாறு முதல் பதினெட்டு மணி நேரம் பறக்கக்கூடிய அந்த விமானத்துல ஏர் பெட்ரோல், ஒயிட் பெட்ரோல் எத்தனை லிட்டர் இருக்குது? ஒரு லட்சம் லிட்டர் இருக்குது. ஒரே ஒரு லிட்டர் பெட்ரோலை கீழே உளுத்தி கொளுத்தி பாருங்க எப்படி பத்திக்கிட்டு எரியுதுன்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் லிட்டர் பெட்ரோல் அதுல இருக்குதுங்கும் பொழுது அது எந்த அளவுக்கு கரிஞ்சு கட்டையாக ஆகியிருக்கும் பாருங்க. அல்லாஹு அக்பர். ஒரு லட்சம் லிட்டர். எல்லா மக்களும் அங்கே இறந்து கிடக்கின்றார்கள். ஒருத்தருடைய தலை என்ன செய்யுது, துண்டா வெளியில வந்து உழுது கிடக்குது, ரோட்ல விழுந்து கிடக்குது. பொதுமக்கள் அதை பார்த்து கொண்டு செல்கின்றார்கள். அவர் நினைத்திருக்க மாட்டார், என்னுடைய தலை நாளைக்கு துண்டா அந்த ரோட்ல விழுந்து கிடக்குன்னு. என்ன நினைச்சுப்பாரு, ஜாலியா நான் லண்டனுக்கு போயிருவோம் அப்படின்னு நினைச்சிருப்பார். ஒரு மருத்துவ பெண்மணி தன்னுடைய வேலையை என்ன செய்யறாங்க, முடித்து விட்டு லண்டன்ல போய் கணவரோடு, இன்ஜினியரோட, இன்ஜினியர் கணவர், மூன்று குழந்தைகளோட போய் செட்டில் ஆயிருன்னு சொல்லி போறாங்க. அதே போன்று ஒரு நர்ஸு கேரளால இருந்து என்ன செய்யறாங்க, லண்டன்ல வேலை செய்வதற்காக செல்லுகின்றார்கள். இன்னும் எத்தனையோ பேர், குஜராத்தினுடைய முன்னாள் முதல் மந்திரி, முடிஞ்சு போச்சு கதை, மூத்து. எத்தனை கோடீஸ்வரர்கள் அதிலே, பெரும் பெரும் ஜெம் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், தங்க வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், குஜராத்திலே இருந்து என்ன செய்யறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க லண்டனுக்கு. இப்படி கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேரை அந்த விமானம் முழுங்கி இருக்கின்றது என்றால் இந்த சம்பவத்தை ஏன் அல்லாஹ் நடத்தி இருக்கின்றான்?
இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு என்ன படிப்பினை? Two forty two, very good. இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரை முடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
டூ ஃபார்ட்டி ஒன் ஒருத்தர் தப்பிச்சுக்கினார்.
ஒருத்தர் தப்பிச்சிட்டார். ஒரு பெண்மணி என்ன செய்யல, வரல, பத்து நிமிஷம் லேட். பத்து நிமிடம் அவர்கள் தாமதித்த காரணத்தினால் அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, பதினாறு மணி நேரம் பிரயாணம் பண்ண முடியுமே, பஸ் பிடிச்சா போக முடியும், அல்லது கப்பல்ல போக முடியுமா? தன்னைத்தானே வருத்தி இருப்பார்கள். அங்கே இஸ்ராயில் வருவது, மலக்கல் மௌத் வருவது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாங்க. ஒரு பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டா நம்ம எவ்வளவு வருத்தப்படுவோம், ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டு அந்த பொம்பளை எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனால் இந்த உலகத்துல தனக்கு ரிசுக் இருக்குங்கிறது அதுக்கப்புறம் தான் அந்த பொம்பளைக்கு தெரிஞ்சிருக்கும். கண்ணியத்திற்குரிய உறவுகளே, இப்படி உலகத்திலே நிறைய சம்பவங்கள் நமக்கு முன்னால் நடக்கின்றது. நம்மிலே நடக்கின்றது, நம்முடைய குடும்பத்திலே நடக்கின்றது, நம்முடைய ஊரிலே நடக்கின்றது, உலகத்திலே நடக்கின்றது. இதிலெல்லாம் எதையுமே காதிலே வாங்காமல் சென்றோம் என்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், வலகத் தரஅனா லிஜஹன்னம கஸீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். மனித இனத்திலே இருந்தும் ஜின் இனத்திலே இருந்தும் அதிகமானவர்களை நரகத்திற்கென்று நான் சித்தமாக்கி வைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? அவர்களுக்கு கண்கள் இருக்கும், அதை கொண்டு பார்க்க மாட்டார்கள். காதுகள் இருக்கும், அதை கொண்டு கேட்க மாட்டார்கள். இதயம் இருக்கும், அதை கொண்டு நல்லுணர்வு பெற மாட்டார்கள். உலாயிக்க கல் அன்ஆம், அவர்கள் மிருகங்களை போன்றவர்கள். இல்லை இல்லை, பதல்லு, அதைவிட கேவலமானவர்கள், எவ்வளவு மோசமானவங்க அல்லாஹ். அப்போ குர்ஆனை பார்க்கிறோம், ஹதீஸை பார்க்கின்றோம், உலகத்திலே நடக்கக்கூடிய சம்பவங்களையும் பார்த்து இதிலே என்ன படிப்பினை இருக்கின்றது என்பதை நாம் பார்க்க வேண்டும். முதல் விஷயம் என்ன? இந்த நிகழ்வு நடந்திருக்கின்றதே, இந்த நிகழ்விலே முதல் விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் ஒரு ஒரு முஸ்லீமுக்கு எண்ணம் வர வேண்டும், அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நாடினால் தான் எதுவும் நடக்கும். முதல்ல அது வேணும் நம்மளுக்கு. எல்லா நிகழ்வுகளும் நம்ம நினைச்ச மாதிரி நடக்குதா? நாம் விரும்புவதை போன்று நடக்கின்றதா? நிச்சயமா கிடையாது. அப்ப அல்லாஹு தஆலா எதை நாடுகின்றானோ அதுதான் நடக்கும். அல்லாஹ் நாடாதது எதுவும் நடக்காது. ஒரு எண்ணம் வேணும். உலகத்துல ஒரே ஒரு பருக்கை உண்பதாக இருந்தாலும் அல்லாஹ் நாடணும். ஒரு நாள் வாழ்வதாக அல்ல, ஒரு நொடி இந்த உலகத்திலே வாழ்வதாக இருந்தாலும் அல்லாஹ் நாட வேண்டும். இந்த உலகத்திலே இவ்வளவு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் நாட வேண்டும். வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், முஃமின்களுக்கு அல்லாஹ்வின் மீதுதான் தவக்கல் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய நாட்டப்படி இந்த உலகத்துல எல்லாம் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடத்திலே முதலிலே இருக்கின்றதா? நம்முடைய உயர்வு நம்முடைய கையில் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய பணம் நம்முடைய கையிலே இருக்கின்றது, நம்முடைய வாழ்வாதாரங்கள் நம்முடைய கையிலே இருக்கின்றது. யார் என்னை என்ன செய்ய முடியும் என்ற எண்ணத்திலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே தவிர அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் இது நடக்கும் என்ற எண்ணம் நமக்கு கிடையாது.
தொழுகிறோம், அஞ்சு வேளை தொழுகிறோம், நோன்பு வைக்கின்றோம், ஏழை வரி கொடுக்கின்றோம், என்னென்ன நன்மைகள் செய்ய வேண்டுமோ அந்த காரியங்கள் எல்லாம் செய்கின்றோம். முஸ்லிம்களை பொறுத்தவரை நம்பிக்கை எப்படி இருக்கின்றது என்றால், அல்லாஹ் நாடுவது நடக்கும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றதா? அல்லாஹ் தான் இதை செய்கிறான், அல்லாஹ் தான் இதை செய்கின்றான். யார் செஞ்சது இதை? யாராவது நினைச்சு பார்த்தாங்களா? என்னென்னமோ சொல்றாங்க. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த உலகத்திலே ஒன்றை நாடினால் அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம மாலிக்கல் முல்க், அவன்தான் அரசர்களுக்கெல்லாம் அரசன். துத்தில் முல்க மன் தஷா, தான் நாடியவர்களுக்கு அரசாட்சியை கொடுக்கின்றான். ஒ தன்சிஉல் முல்க மம்மன் மிம்மன் தஷா, தான் நாடியவர்களை அரசாட்சியிலிருந்து கலட்டி விடுகின்றான். ஒ துஇஸ்ஸு மன் தஷா, தான் நாடியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கின்றான். ஒ துதில்லு மன் தஷா, தான் நாடியவர்களை கேவலப்படுத்துகின்றான். அல்லாஹ் பியதிக்கல் கைர், நலவு அனைத்தும் அவனிடத்திலே இருக்கின்றது. இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன்தான் எல்லாவற்றின் மீதும் சக்தி படைத்தவன். நம்பிக்கை நமக்கு அப்படி வேண்டும். வந்திருக்கா? தூலிஜுல் லைல ஃபின்னஹார், இரவை பகலாக மாற்றுகின்றான். ஒ தூலிஜுன் நஹார ஃபில்லைல், பகலை இரவாக மாற்றுகின்றான். ஒ துஹ்ருஜுல் ஹய்ய மினல் மையித்தி, மையத்தை உயிருள்ளதாக ஆக்குகின்றான். ஒ துஹ்ருஜுல் மையித்த மினல் ஹய்யி, உயிருள்ளதை மையத்தாக ஆக்குகின்றான். நம்மள்ட்ட இல்ல. அந்த எண்ணம் முஸ்லிம்களிடத்திலே வருவதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் திடீர் மரணங்களை ஏற்படுத்துகின்றான், திடீர் நஷ்டங்களை ஏற்படுத்துகின்றான், திடீர் உயிர் பலியை ஏற்படுத்துகின்றான். நேத்து பார்த்தோம், போரூர் பிரிட்ஜு கீழே விழுஞ்சா இல்லையா? நினைச்சு பார்த்துருப்பாரு வண்டியில வரவரு, சட்னி ஆயிட்டார். மரணங்கள் ஏன் நமக்கு முன்னால் நடக்கின்றது? ஏன் இந்த நிகழ்வுகளை அல்லாஹ் நடத்துகின்றான்? உனக்கு இப்போ மரணம் இல்ல, அடுத்து உனக்கு வரப்போவது, நீ படிப்பினை பெற்றுக்கொள், என்னால் தான் ஆகும், உன்னால் எதுவும் ஆகாது என்ற நம்பிக்கையோடு என்னிடம் வந்து சேரு. உன்னால் தான் ஆகும் நினைக்காத. உன்னால ஒரு துரும்ப கூட அசைக்க முடியாது, உன்னால் ஒரு பேப்பரை கூட அங்கிருந்து அங்க எடுத்து வைக்க முடியாது. நம்பிக்கை அல்லாஹ்வை, நம்மள்ட்ட முயற்சி இருக்கணும், அதிலே மாற்று கருத்து கிடையாது. மண் ஜத்த வஜத, முயற்சி பெற்றவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், வல்லைசலில் இன்சானி இல்லா மாசா, மனிதனுக்கு அவனுக்கு முயற்சி செய்ததை தவிர வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிறான் அல்லாஹ். முயற்சி பண்ணணும், வேலை செய்யணும், கஷ்டப்படணும், ஓடணும், எல்லா விதமான அந்த பிளானிங் நம்ம கையில இருக்கணும். ஆனால் சகோதரர்களே, அந்த இடத்திலே நமக்கு முதல்ல முயற்சி செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய உள்ளத்திலே ஈமான் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் நாடினால் தான் நடக்கும் என்ற எண்ணம் நம்ம இடத்திலே இருக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், அல்லாஹ் நாடினா தான் நடக்கும், அல்லாஹ் நாடாம என்ன செய்யாது, நடக்காது. இந்த விமான விபத்து நடந்திருக்கின்றது என்றால் இது யாருடைய நாட்டப்படி நடந்திருக்கின்றது? அல்லாஹ் நாடி இருக்கின்றான், நடந்திருக்கின்றது. அல்லாஹ்வுக்கு கவலை கிடையாது. பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் இருக்கான, ஒரு ஜெம் வியாபாரம் பண்றவன் இத்தனை கோடி ரூபாய் சரக்கு கொண்டு கொடுத்துருக்காங்க. ஒரு டாக்டருங்கிறது அங்க போறாங்களே, அந்த டாக்டரு அந்த இன்ஜினியர் என்ன செய்யறார், லண்டன்ல எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து விட்டு லண்டனுடைய சிட்டிசன்ஷிப்பை வாங்கிட்டு நம்முடைய மனைவி மக்களோடு மூன்று பேரோடு அங்க சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு போறார. பாவம் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு போலாமே நல்லா நினைக்கல. அந்த ஆயிரம் அடியிலே இருந்து கீழே ஒருவர் விழுகின்றார், ரமேஷ். அங்க விழுந்தா கூட மண்டை உடைஞ்சு போயிருக்கும். ஆனா அல்லாஹ் அவருக்கு உயிரை கொடுக்கின்றான். மண்ணுல போய் விடுறாரு, மண்ணு மேட்டுல போய் விடுறாரு. சில காயங்களோடு தப்பிச்சு ஜவான் மாதிரி நடந்து போறாரு. பார்க்கிறோம். இவ்வளவு பேருடைய உயிரை வாங்கிய அல்லாஹ் இந்த ஒருவரை வாழ வைக்கின்றான் என்றால் அவன் நாடுகின்றான், நடக்கின்றது. கையில ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே இல்லை. முஸ்லிம்களுக்கு முதலிலே இந்த தவக்குல் வர வேண்டும், இந்த நம்பிக்கை வர வேண்டும். அல்லாஹ் நாடணும், அல்லாஹ் நீ நாடு, அல்லாஹ் நாடிட்டான், அல்லாஹ் கொடுத்துட்டான் என்ற ஒரு எண்ணம், ஈமானிய சிந்தனை, ஈமானிய பலம் இருந்தால் தான் கண்ணியமிக்க உறவுகளே நாம் எவ்வளவு பெரிய பிரச்சனையும் வாழ்க்கையிலே சந்திக்க முடியும். கிடைக்கலையா? அல்லாஹ் நாடல கிடைக்கலங்க. கிடைச்சிருச்சா? அல்லாஹ் நாடி வந்துச்சுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பிலே தூக்கி போடுகின்றார்கள். அவர்களுக்கு என்ன எண்ணம் வந்தது? கறிக்கட்டையா போயிருவோம்னு நினைக்கல. அல்லாஹ் நாடுனாதான் நெருப்பு எரியும். அல்லாஹ் நாடவில்லை என்றால் அந்த நெருப்பு என்ன செய்யாது, அந்த இடத்துல என்னை கரிக்காது, என்னை தூக்கி போடுங்க, அதை பத்தி நான் கவலைப்படல அப்படின்னாங்க. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை. அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கையிலே கத்தி கொடுக்கப்பட்டது, அறுக்க சென்றார்கள். அல்லாஹ் நாடினால் தான் அறுக்கும் கத்தி, அல்லாஹ் நல்லனா இருக்காது. போய் அறுக்கிறாங்க, அறுக்க மாட்டீங்க. அல்லாஹ் நாடல, கத்திக்கு சக்தி கிடையாது, நெருப்புக்கு சக்தி கிடையாது. கரிக்கக்கூடிய நெருப்பை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் குளிரக்கூடியதாக மாற்றினான். நெருப்பை பார்த்து அல்லாஹ் கட்டளையிடுகின்றான், கூனி குல்னா யா நாரு, நாம் நெருப்பிற்கு சொன்னோம், கூனி சலாமும் அலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு நீ சாந்தியாகவும் குளிராகவும் மாறிவிடும் சொன்னோம் அப்படின்றான் அல்லாஹ். அல்லாஹு தஆலா கத்தியை அறுக்க விடவில்லை. அப்ப என்ன, நம்ம முஸ்லிம்களாகிய நம்முடைய உள்ளத்திலே என்ன எண்ணம் வர வேண்டும் என்றால் அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டுதான் இது நடக்கும். ரெண்டாவது என்ன என்ன வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, உலகத்திலே எதுவும் நம்ம என்ன செய்யாது, முழுமைப்படுத்தாது. உலகத்துல எது பின்னாடி ஓடக்கூடாது. உலக வாழ்க்கையில இது கிடைச்சா போதும், அது கிடைச்சா போதும் என்று நம்முடைய கண்ணியத்தை இழந்து ஓடக்கூடாது. அல்லாஹ் எதை தருகின்றானோ அதை கொண்டு நிரப்பமாக இருக்க வேண்டும். என்ன கருத்து? அல்லாஹ் நம்மளுக்கு அவ்வளோ கொடுத்தாலும் கூட நம்மளை வாழ வைக்கணும்ல, அப்பதான் நம்ம அனுபவிக்க முடியும். இன்னைக்கு டாட்டா அறிவிச்சிருக்கிறார், யாரெல்லாம் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்களோ அவங்களுக்குலாம் ஒரு கோடி ரூபாங்கிறார். என்ன ஒரு கோடி ரூபா கொடுத்துட முடியும்? அந்த ரூபாய் அவங்க எங்க வைப்பாங்க?
என்ன செய்ய முடியும் அந்த ஒரு கோடி ரூபாய்? லண்டனுடைய அரசு அறிவித்திருக்கின்றது, ஐம்பத்தி நான்கு நபர்கள் இறந்து விட்டார்கள், அவர்களுக்கு நாங்கள் துணை நிற்போம். மௌத்தா போனவங்க கூட போய் நீ துணை நின்று பார்த்தே ஓத முடியும்? என்ன செய்ய முடியும்? இந்த உலகத்திலே யாரும் தருவது நமக்கு நிரம்பாது என்பதை நாம் உறுதியாக நம்ப வேண்டும். இந்த விமான விபத்து நமக்கு சொல்லித் தருகின்றது. இந்த விமான விபத்து நமக்கு என்ன சொல்லி தருது? யாரும் தர்றது நிரம்பாது நமக்கு. இவன் அது தந்தா கிடைச்சிருமா, அவன் இது தந்தா சரியா வந்துருமே, இது கிடைச்சிராதா நமக்கு, அது கிடைத்திராதா, இப்படி போயிடலாம, இவன்கிட்ட போயிடலாமா. முயற்சி செய்ய வேண்டும். நமக்கு தேவையான உலகத்தில் நம்ம வாழக்கூடிய நம்முடைய இலட்சியத்தை நோக்கி, நம்முடைய இலக்கை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். ஆனால் இதை கொண்டுதான், இவனை கொண்டுதான், இப்படிதான் வந்துடக்கூடாது நமக்கு. யாரும் யாருக்கும் தந்து நிரப்ப முடியாது என்ற எண்ணம் நம்முடைய இல்லத்திலே உறுதியாக வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த விமான விபத்து நமக்கு சொல்லித்தரக்கூடிய மூன்றாவது பாடம் என்னவென்றால், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். மரணம் என்பது நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம நிரந்தரமா இருப்போம் அப்படிங்கிற எண்ணத்தை நம்மளுடைய உள்ளத்துல சைத்தான் போட்டுக்கிட்டே இருப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கோட்டை வரைந்து சொல்லுகின்றார்கள். அதுக்கு பக்கத்துல பல கோடுகளை போடுறாங்க. போட்டு என்ன சொல்றாங்க? இந்த கோடுகள் எல்லாம் மனிதனுடைய ஆசை, இந்த கோடுகள் எல்லாம் மனிதனுடைய மரணம். என்ன பிரச்சனை, ஒவ்வொரு பிரச்சனையா அவனுக்கு வந்துகிட்டே இருக்குது. இந்த கோடு மனிதனுடைய மரணம், இந்த கோடு அவனுடைய ஆசைகள் என்று சொல்லுகின்றார்கள். அவனுடைய ஆசை என்ன செய்யுதுன்னா மரணத்தை விட போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்தை சம்பாதிக்க கூடாது என்பது கிடையாது. எப்படி நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, திக்ருல் மௌத், மரண சிந்தனையோடு நாம் இருக்க வேண்டும். நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் சரி, நாம் எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு மரணம் வந்துடும். டெய்லி நினைக்கணும். மரண எண்ணத்தோடு இருக்கு. எப்போ மரணம் வரும்னு தெரியாது. அப்படிதானங்க ஆகிப்போச்சு. என்ன நிகழ்வு நடந்திருக்கின்றது? இரண்டு கண்ணீர் குஜராத்திலே. ஒன்று குஜராத்திலே நடந்த மிகப்பெரிய கலவரம். அந்த கலவரத்திலே முஸ்லீம்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார்கள். அப்போ அழுதோம். இன்னைக்கு குஜராத் பார்த்து அழுதுட்டு இருக்கிறோம். இருநூத்தி ஐம்பது இருநூத்தி நாற்பது பேர் என்ன செஞ்சாங்க? மூத்தா போயிட்டாங்க. ஒரே நேரத்திலே மரணித்து விட்டார்கள். அது நமக்கு இன்னைக்கு கண்களிலே கண்ணீர் வர வைத்து விட்டது. நமக்கு சாப்பிட மனசு வர மாட்டிருக்கு. தூங்கக்கூடிய நேரத்தையும் தாண்டி என்ன செய்யறோம்? நேற்றுலாம் வந்து ஒரு மணி வரைக்கும் நான் யூடியூப்பை பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். ஒன்பது நாற்பதுக்கு படுக்க போயிடுவேன் நான். நம்மளால் அதுலேருந்து எந்திக்க முடியல. ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு கருத்தை சொல்லுகின்றான். ஏன் அந்த மரணம் எப்படி வந்துச்சு, என்ன வந்துச்சு, என்னான்னு நடந்துச்சு என்பதையெல்லாம் நம்மால் சிந்திக்கவே முடியவில்லை. அப்படித்தானே நம்மளை பார்த்து ஒரு நாள் சொல்லிட்டு போவான்.
நம்மளை பார்த்து அப்படிதானங்க சொல்லுவான். நல்லா நம்ம வேலைக்கு வந்துக்கிட்டு இருந்தார் அவரு, என்னன்னே தெரியல, காலையில் வரல, வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் பாய் இறந்துட்டாங்க, அசல்ல ஜனாசாவை எடுக்க போறேன்னு சொல்கிறாங்க அப்படிங்க. இருக்கா இல்லையா? கேள்விப்படுறோமா இல்லையா? போயிட்டு இருந்தாரு, ஒரு ஸ்கூட்டருக்காரன் லைட்டாக தான் அடித்தான், அப்படி பக்கத்தில் ஒரு கல் இருந்துச்சு, மண்டையில் அடிச்சுது, ஆள் கோமோ ஸ்டேஜுக்கு போய் இறந்து போயிட்டாரு. சொல்கிறானா இல்லையா? யாராவது சொல்ல முடியுமா என்னால் இந்த உலகத்திலே நிரந்தரமாக இருந்து ஆட்சி செய்ய முடியும் என்று? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னக மையத்துன், நபியே நீங்களும் மையத்துதான், வ இன்னஹும் மையத்தூன், அவர்களும் மைய. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்றான். உலகத்துல வாழணும் அப்படின்னு சொல்லி சொன்னா யார் வாழணுங்க? உலகத்துல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வாழலாம், பெரிய ஒரு முஃபக்கிஹ். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வாழலாம், பெரிய ஒரு ஆதில், அப்படிதானே, பெரிய நீதமானவர்கள், பெரிய வியாபாரி. அவங்களால உலகத்துல நிறைய பேருக்கு நன்மை இருந்தது, அந்த ஊரே நன்மை அடைந்தது. அவ்வளவு நன்மைகளை அவர்கள் சொன்னார்கள் மக்களுக்கு. பெரும் பெரும் முஹத்திசீன்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் விட பெரிய ஆள்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லலாம், அவங்களெல்லாம் விட பெரிய ஆள்னா ரசூலுல்லாஹ் சொல்லலாம். அவங்களே அல்லாஹு தாலா வான்னு கூப்பிட்டுட்டாங்கும் போது நம்மெல்லாம் அந்த உலகத்துல இருந்து உலகத்துல பெரிய ஏதாவது சாதிச்சிட போறோமா? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? சொல்றது புரியுதா? அப்ப அவ்வளோ பெரிய ஆளே இந்த உலகத்தையே புரட்டி போட்ட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், உமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாகவே தவிர உங்களை அனுப்பவில்லை என்று கூறுகின்றான். இன்னக லலா ஹுலுகின் அலீம், நபியே நீங்கள் ஒரு உயர்ந்த குணத்தின் மீது இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எவ்வளோ சொல்றான் அல்லாஹ் குர்ஆன்ல ரசூலுல்லாஹை பத்தி, எவ்வளோ சொல்றான், எவ்வளோ பெரிய நபி. அந்த நபி அல்லாஹ் சொல்றான், நீங்க வந்துருங்க, முடிஞ்சிருச்சு உங்க வேலை அப்படின்ட்டான். கலாஸ், இனிமே உங்களுக்கு அங்க வேலை இல்லை, உங்க உம்மத்து வேலை செய்வாங்க. நான்கு ஹலீஃபாக்களிடம் ஒப்படைத்து விடுங்கள் சொன்னானா இல்லையா அல்லாஹ் தாலா? அதே போன்று கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த இடத்திலே புரியக்கூடிய விஷயம் என்னவென்றால், நம்மளை வச்சு உலகத்துல எதுவும் கிடையாது, என்ன வச்சு எதுவும் கிடையாது. நான் இல்லைன்னா அங்கே ஜிம்மா பயன் பண்றது வேற யாரும் வந்துட்டு போயிடுவாங்க. என்னுடைய கடையிலே என்னுடைய கல்லாவிலே நான் இல்லை என்றால் என்னுடைய மகன் வந்து அமருவான், அவன் இல்லை என்றால் என்னுடைய பேரன் வருவான். இந்த எண்ணம் நமக்கு வேணும். முதல்ல அல்லாஹ்வை கொண்டுதான் உலகத்துல எல்லாம் நடக்கும். இந்த விமான விபத்து நமக்கு சொல்லி தந்த விஷயம். இரண்டாவதாக, உலகத்திலே யாரும் எதையும் தந்து நமக்கு நிரம்பாது, அல்லாஹ் தர வேண்டும். அல்லாஹ் தரணும், அல்லாஹ்ட்ட கேட்கணும், அல்லாஹ் கொடுக்கணும். எத்தனை கோடி இருந்தாலும் சரி அல்லாஹ் தந்து நிரம்புவதை போன்று இருக்காது. எவ்வளவு ஏழ்மை இருந்தாலும் சரி அதிலே அல்லாஹ் தரக்கூடிய சந்தோஷத்தை போன்று எதுவும் கிடையாது.
மூன்றாவதாக, மரணம் என்பது நமக்கு வந்துடும், எப்போ வரும்னு சொல்லி தெரியாது. அப்ப அந்த நேரத்தில் நம்ம எப்படி நடக்கணும்? ரொம்ப முக்கியமான விஷயம், மரணத்திற்கு பின்னால் நாம் கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லார்ட்டையும் அன்பா இருக்கணும், எல்லார்ட்டையும் பாசமா இருக்கணும், எல்லாரையும் பார்த்து சலாம் சொல்ல வேண்டும், எல்லோரையும் பார்த்து சிரிக்க வேண்டும், எல்லோருக்கும் முசாபஹா செய்ய வேண்டும், எல்லோருக்கும் அன்பளிப்புகளை கொடுக்க வேண்டும், எல்லோரின் மீதும் அன்பும் இரக்கமும் காட்ட வேண்டும். யார்ட்டையும் சண்டை போடக்கூடாது, விட்டுறணும், பொறுமையா இருந்துடணும். போனா போகுது, என்ன பேசிட போறாங்க? மிக உயர்ந்த நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக கேவலமான வார்த்தை அவங்கள பார்த்தே பேசிட்டு போயிட்டாங்க. என்ன செஞ்சாங்க அவங்க? அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், அக்கா, தங்கச்சிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இன்று சமூகத்தில் இருக்கக்கூடிய பிளவை பார்த்தா நம்ம எப்படி இருக்கிறோம் தெரியுமா? அன்னைக்கு ரொம்ப வருத்தப்படக்கூடிய கவலைப்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? வாப்பா அம்மா உயிரோட இருக்கும்போது போய் பார்க்க கூட மாட்டாங்க சில பேர். அவன் நெஞ்சு வலியோடு நான் சொல்றேன், போய் பார்க்க கூட மாட்டான். மச்சான், அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி கண்ணிலேயே தெரியாது, அவருடைய குழந்தைகளை கண்ணுக்கு தெரியாது. ஆனா அவங்களுக்கு ஏதாவது ஒரு முகத்து கூத்து நடந்துச்சுன்னா அப்படி அழுவான், போயிட்டியே பார்க்கணுமா இல்லையா? கபர்ஸ்தானில் போய் வேகமாக பத்தி குத்தி வைப்பார். பக்கத்தில் உள்ள கபர்ஸ்தானில் உள்ள பத்தியெல்லாம் உனக்கு வாப்பா கபர்ல வைப்பாடே. உயிரோடு இருக்கும்போது பார்க்கலையே வாப்பாவை, உயிரோடு இருக்கும்போது பெற்றெடுத்த தாயை பார்க்கவில்லையே. ஏதாவது ஒரு பூ அப்படியே கபர்ல விலகி கிடந்தாலும் கூட அந்த பூவை கரெக்டாக எடுத்து போடுவார் இவர். ஏன்? அவர் வந்து வாப்பாக்கு நல்லது செய்யறாராம், உம்மாக்கு நல்லது செய்யறாராம். உயிரோடு இருக்கும் போது அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமையை செய்வதற்கு பெயர்தான் கூலியே தவிர, மௌத்தா போனதுக்கு முன்னாடி நம்ம அங்க நாலு பேர் பார்க்கறாங்கன்னு சொல்லி நம்ம நடிக்கிறோம் தெரியுமா? அந்த நடிப்புக்கெல்லாம் எந்த நன்மையும் கிடைக்காது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த இடத்திலே நாம் இப்போ நாம நான் முதல்ல சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, வாழ்க்கையில ஒரு நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வை பார்த்து கண்டும் காணாமலும் நம்ம போயிடக்கூடாது. கண்டு காணாமல் என்ன செய்யக்கூடாது, போயிடக்கூடாது. அந்த நிகழ்வு நடக்குது, விமான விபத்து நடக்குது, அதுல என்ன படிப்பினை அதை பார்க்கணும். அதுல என்ன, நான் எப்படி என்ன நடத்திக்கணும், நான் என்னை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும், அதை நம்ம பார்த்து நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றதுதான் அந்த நிகழ்வுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. மூன்றாவது முறையாக சொல்லுகின்றேன், அந்த நிகழ்வை பார்த்துவிட்டு கண்டும் காணாமலும் இருந்தால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், மனிதர்களிலேயும் ஜின்களிலேயும் சிலர் இருக்கின்றார்கள், அவர்கள் கண்ணிருந்தும் குருடர்கள், காது இருந்தும் சுயிடர்கள், இதயமிருந்தும் நல்லுணர்வு பெறாதவர்கள், அவர்கள் மிருகங்களை போன்றவர்கள், இல்லை இல்லை அதைவிட கேவலமானவர்கள். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, பல்ஹும் அபல். அதை விட ஏன்னா மிருகத்துக்கு அல்லாஹ் அஞ்சு அறிவை தான் கொடுத்துருக்கான், நமக்கு ஆறு அறிவை கொடுத்துருக்கான். பார்த்து குருடன் மாதிரி நம்ம போனான். பசியை பார்த்து விட்டு உணவு கொடுக்கவில்லை என்றால், ஏழ்மையை பார்த்து விட்டு பணம் கொடுக்கவில்லை என்றால், திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பெண்களை பார்த்து விட்டு கண்டும் காணாமல் அண்ணன் மோதான தம்பி மோதான என்ன போது நடக்கும், அவங்க பார்க்கல, அவங்க மிஸ்டேக், நம்ம எடுத்து செய்யணும்.
நம்ம எடுத்து செய்யணும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்தை முஸ்லீம்கள் நடத்தி வைக்க வேண்டும், செய்யணும். ஒவ்வொரு அந்த வேதனைகளும் இருக்கின்றதே, அது நம்ம மட்டும் பாதிக்காது, நம்மளை சுத்தி உள்ள எல்லாத்தையும் தான் பாதிக்கும். வேதனைகள் என்பது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அங்க ஒருத்தர் தஸ்பீ பண்ணிட்டு இருக்கார, அவரையும் சேர்த்து அழிக்கவா அல்ல, அவரையும் சேர்த்து அழின்னு தான் சொல்றான் அல்லாஹ். அவர் மலையடிவாரத்தை உட்கார்ந்துருக்கார, அதெல்லாம் பார்க்காத, ஏன் நன்மையை ஏவவில்லை, தீமையை தடுக்கவில்லை, தீமையை ஏன் தடுக்கவில்லை? கண்ணியத்திற்குரிய உறவுகளை, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த ஒரு விபத்தின் மூலம் நிறைய படிப்பினைகளை பெற்று மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.